ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற கோயில் வட்டமலை முருகன் கோயில். இந்த கோயில் சுமார் ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகள் பழமையான இந்த கோயில் சேர மன்னர்களால் கட்டப்பட்டதாகவும் கொங்கண சித்தர் வழிபட்ட தலமாகவும் அருணகிரிநாதர் பாடல் பெற்ற தலமாகவும் வழங்கப்படுதுங்க. வாங்க இந்த கோயில் சிறப்புலையும் வரலாற்றையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தண்ணி உள்ள இருக்குது.
ம்
இல்ல, ஒரு ஜீரோ இருக்கு பக்கத்துல. ஆ, ஜீரோ இருக்கு.
ஓகே, மொத்தமாக அவங்க எப்படி அதுபடியாக தான் வரும்.
இது கட்டினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, தொண்ணூறுல, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு.
தொண்ணூறுலேயே இருக்கும். ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. வட்டமலை முருகன் கோயில் இருக்கும். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு முருகன் கோயில் ஆகுங்க. குன்றுக்கு இடமெல்லாம் குமரன் குடியிருக்கும் தலம் என்பதற்கேற்ப மலைக்கோயில் முருகன் எழுந்தருளி முத்துக்குமாரசாமியாக அருள் பாலிக்கிறாருங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து பழனி செல்லும் மலையில் சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வட்டமலை என்ற ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்பகுதி ஆதியில் சின்ன காடூர் என்று அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதன் பிறகு கொங்கண சித்தருங்க வழிபட்டதால் கொங்கணகிரி என்றும் அழைக்கப்பட்டிருக்காங்க. இப்போ தற்போது வட்டமலை என்று அழைக்கப்படுதுங்க. கோயிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் கோயிலுக்கு இடும்பன் சந்நிதி இருக்குதுங்க. அவர் வாங்கிட்டு அப்படி படி வழியாக மேலே போகலாங்க. படியில் பார்த்து நூறு படிக்கட்டு தான் இருக்குங்க. ஈஸியாக நடந்து போயிடலாம். அது போக தார் சாலை வசதியும் செஞ்சு வச்சுருக்காங்க. முதல்ல சிவன் கோயிலாக இருந்த தலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு நடந்த சீர்ணோத்தாரத்தின் போது முத்துக்குமாரசாமி மூலவராகவும் மற்ற வள்ளி தெய்வானை திருமணிகளை தனி சந்நிதியாகவும் பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. ராஜகோபுரத்தினரே மயில் மண்டபம் கொங்கு நாட்டில் வழக்கப்படி கோயிலுக்கு வெளியே தீபஸ்தம்பத்துடன் கூடிய மண்டபம் உள்ளதுங்க.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பண்பணி கருணை கீதம் பாட கிண்ணியாட மைய நடனம் செய்ய மயில் வாகனனாய்.
கொங்கு மண்டலத்தில் உள்ள முருகன் கோயிலில் இந்த தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. முருகன் அருகே ஆதிசேஷன் திருமேனி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு வேறு எந்த முருகன் கோயிலும் காண முடியாத அம்சமாகுங்க. இந்த தலத்தில் ஒரு பெரிய நாகம் ஒன்று வலம் வந்து முருகனை வழிபட்டதால் இந்த தலம் முருகனுக்கு அருகே நாகத்துக்கு சிலை அமைத்ததாக கூறப்படுதுங்க. இன்னும் நாகம் கோயிலுக்குள் வந்து போவதாகவும் யாரையும் தொந்தரவு செய்வதில்லைன்னு சொல்லப்படுறாங்க.
மூணு நிலை ராஜகோபுரத்துக்கு உள்ளே கடந்து சென்றால் வசந்த மண்டபத்தில் விநாயகர் பலிமடமும் கொடிகம்பமும் மயில் மண்டபமும் ஆகியவற்றை காணலாங்க. அடுத்து பன்னெண்டு தூண்களை கொண்ட வாத்திய மண்டபத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமி சிலையும் காணலாங்க. உள் பிரகாரத்தில் மண்டப வெளிப்புற சுவற்றில் தூண்களில் யோக நரசிம்மர், அனுமன், விஷ்ணு, பத்திரகாளியம்மன், ராமர் போன்ற புடைப்புச் சிற்பங்கள் காணலாங்க. உள்ள வெளிப்புற சுவற்றில் அழகிய வடிவமைப்பு கூடிய வீரபத்திரன் படைப்பு சிற்பங்களை காணலாங்க. நான்கு தூண்களை கொண்ட மகா மண்டபத்தில் தென்மேற்கு பகுதியில் ஈசன் லிங்க வடிவில் பார்வதி தேவியோடு அருள் பாலிக்கிறாருங்க. மண்டபத்தில் வடக்கு பகுதியில் உள்ள தனி சன்னதியில் வள்ளி தேவனை ஆகியோர் எழுந்தருளுள்ளாருங்க. எதிரே தனி வாசல் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான கோயிலுங்க. கற்கோயிலுன்னு சொல்லலாம். கோயில் அந்த அளவுக்கு பழமையாக இருக்குங்க. எல்லாம் கல்வெட்டுகள் சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருப்பாங்க. இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா பழனி முரு முருகன் கோயில் மாதிரி மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில் செவ்வரளி மாலை சாற்றி முருகனை அபிஷேக ஆராதனை பார்த்து வணங்கினா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கோயில் விசேஷங்கள் பார்த்தோம்னா சஷ்டி கார்த்திகை மாத விழாவாக அபிஷேக பூஜையுடன் காலை வேளை நடைபெறுங்க. வருட விழாக்கள் வைகாசி விசாகம், தைப்பூசம், சூரசம்ஹாரம் மற்றும் பங்குனி உத்திரம் ஆகும். இதில் பங்குனி உத்திரம் முக்கிய திருவிழாவாகுங்க. கொடியேற்றத்துடன் துவங்கி திருவீதி உலா, உட்பிரகாரத்தில் திருக்கல்யாணம், திருத்தேர் மலை சுற்றி நடைபெறும். கொடுமுடியிலிருந்து தீர்த்த காவடி எடுத்து வந்து அதில் சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனை செய்யப்படுங்க. இந்த விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படும் திருவிழாவாகுங்க.
சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பண்பணி ஈரம் காத்த
கோயிலுக்கு மேலேருந்து பார்த்தோம்னா சூப்பராக வியூ சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா பச்சை பசேன்னு அழகாக இருக்குது. மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் அழகாக சூப்பராக இருக்குங்க. ஒரு மன நிறைவு, ஒரு மன அமைதியான இடங்க அது. நீட்டாக சாமி தரிசனம் போட்டு அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்னா மனசுக்கு நிறைவாக இருக்குங்க அந்த இடம். அந்த அளவுக்கு அழகாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக டைம் கிடச்சுன்னா ஒன் டைம் போய் வாங்க அந்த கோயிலுக்கு, சிறப்பாக இருக்கும்.
ஆ, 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 இப்படி வேணாம். சேவலாங்க படுத்துருக்கு பாரு, சேவல் எடுங்க. ஆ? இங்க கொண்டு வர்றதுக்கு, கொண்டு வந்து விட்டு போறதுக்கு என்ன வழி? அதுக்கு வேற வழி.
தென்மேற்கு பகுதியில் பதினாறு கால மண்டபம் உள்ளதுங்க. ஆதி காலத்தில் சுவாமி திருக்கல்யாண உற்சவங்க தான் நடந்திருக்குது. அதன் பிறகு தற்போது கோயிலை நடத்தப்படுறாங்க. அடிவாரத்தில் சரவண தீர்த்தம் என்று சுனை உள்ளதுங்க. இடி உளுந்து உண்டான ஊற்று ஆனதால் இது இடி நீரடி நெருக்கடி என்று கூறுறாங்க. இந்த தீர்த்தத்திலிருந்து தான் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு நீர் எடுத்து செல்கிறாங்க.
தராதுண்ணா.
ம்
மேலே ஏறி பார்த்து.
இங்க இருந்தா தண்ணி சப்ளை ஆகுது புள்ளைய பாத்துக்கலாம். பாறை ஊத்து ஊறுது வர்றதுல புள்ளே பாறை பாறை தான் புள்ளே.
இந்த கோயில் திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியானம் பன்னெண்டு வரைக்கும், சாயங்காலம் நாலரைலேருந்து ஆறு மணிக்கு திறந்துருக்குங்க. விசேஷ நாட்களில் நேரங்கள் மாறுபடும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.